Nigazh நேயர்களுக்கு வணக்கம். அரசாங்கம் புதுசாக ஒரு சட்டம் கொண்டாந்துருக்காங்க. அது என்ன சட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுபான கடைகளில், அரசு மதுபான கடைகளில் வாங்குகிற இந்த கண்ணாடி பாட்டில், இந்த பாட்டிலை வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்க அவங்களே திரும்பி வாங்கிக்கிறாங்க, அதுக்கு வந்து ஒரு 10 ரூபாய் காசு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சட்டம் வந்து கொண்டாந்தாங்க. ஓஹோ, நல்ல சட்டமாக இருக்கே அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இந்த சட்டம் எங்கெல்லாம் செல்லும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலை பிரதேசங்கள், அதாவது நீலகிரி, கொடைக்கானல் மலைப்பகுதி, அதே மாதிரி பார்த்திங்கன்னு சொன்னாக்கா, அதாவது இந்த மாதிரி மலை பிரதேசங்கள், திருவாரூர், இந்த மாதிரியான ஏரியாக்களில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த சட்டம் அமலுக்கு வந்திருக்கு. அதுவும் என்ன சட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் மதுபானம் வாங்கும்போது உங்கள்கிட்ட ஒரு குவார்ட்டர் பாட்டிலோ ஆஃப் பாட்டிலோ வாங்கும்போது அந்த ஒரு 10 ரூபாயை உங்கள்கிட்ட இருந்து அவங்க வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு அதுக்கு ஒரு டோக்கனும் ஒட்டி உங்கள் கையில் கொடுத்துருவாங்க பாட்டிலில். நீங்கள் அதை பயன்படுத்திட்டு அந்த பாட்டிலை திருப்பி கொடுத்தா அவங்க அந்த 10 ரூபாயை திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ பாட்டிலுக்கு காசு இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்குறது நினைக்கிறது கேட்குது. பாட்டிலுக்கெல்லாம் காசு கிடையாதுங்க. ஏற்கனவே ஒரு 10 ரூபா வாங்கி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 10 ரூபாயும் சேர்த்து 20 ரூபாயா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. என்கிட்ட வந்து ஒரு நண்பர் வந்து ரொம்ப புலம்புனார். அட போயா, இதை வந்து இங்கே குடிச்சிட்டா இங்கே பாட்டில் திருப்பிட்டு அந்த 10 ரூபாயை வாங்கிக்கலாம். ரெண்டாவது நம்ம இங்கேருந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம்னா 10 ரூபாய் ப்ளஸ் 10 ரூபாய் 20 ரூபாய் வேஸ்ட்டாக போகுதே அப்படின்ற மாதிரியான வந்து ஒரு சில கமெண்ட்டெல்லாம் வந்துட்டுருக்கு. இது எந்த அளவு சாத்தியம் அப்படின்றது தெரியல. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா இந்த பாட்டில், கண்ணாடி பாட்டில்லாம் வந்து கொடைக்கானல், ஊட்டி போன்ற மலைப்பகுதிகளை வந்து பயன்படுத்திட்டு தூக்கி எறிஞ்சு அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேதங்கள்லாம் ஏற்படுது. அதனால் மலைப்பகுதிகளில் மட்டும்தான் முதல் கட்டமாக இதை வந்து பரிசீலனை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த கட்டமாக வந்து சென்னை மற்ற எல்லா ஏரியாலையும் தமிழ்நாட்டோட எல்லா பகுதிகள்லையும் இந்த பாட்டிலை திருப்பி எடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை இவங்க செய்துட்ருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த சட்டம் எந்த வகையில் பயன்படும் அப்படின்னு சொல்லி தெரியல. உங்களுக்கு இந்த சட்டத்தை பற்றி ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கருத்து சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வேறு நல்ல தகவலோடு உங்களை